அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கவிப்பிரியா. நான் ஒரு வைத்தியர். புலம்பெயர் தேசங்களில் வாழும் நாம் நமக்கு ஏற்படும் நோய்களுக்காக மருத்துவரை அணுகும் போது மொழி ரீதியான பிரச்சனைகள் நிறைய ஏற்படலாம். இதன் காரணமாக பலருக்கும் வைத்தியரை சந்திக்கும் முன்னரே பயமும் பதட்டமும் இருக்கலாம். அதிலும் நாம் வாழும் நாட்டு மொழியில் நம்மால் சரியாக உரையாட முடியாவிட்டால் அந்த பயமும் பதட்டமும் இன்னும் அதிகரிக்கலாம். நாம் சொல்லுவது வைத்தியருக்கு புரியுமா, வைத்தியர் சொல்லுவது நம்மளுக்கு புரியுமா என்று பல சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்கலாம். இப்படியான மொழி ரீதியான சிரமங்கள் இருந்தாலும் ஒரு மருத்துவரை பாதுகாப்பாகவும் எளிதாகவும் சந்திக்க உதவும் சில விடயங்களை உங்களுடன் இன்று நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக, எப்பொழுதும் உங்களின் வாலெட்ல அல்லது பர்ஸில் ஒரு மருத்துவ தகவல் அட்டை ஒன்றை வைத்திருங்கள். அந்த அட்டையில் உங்கள் முழு பெயர் மற்றும் பிறந்த திகதி, அத்துடன் உங்களுக்கு இருக்கின்ற நோய்கள், உதாரணமாக டயபீட்டிஸ், ஹை பிளட் பிரஷர் போன்றவையை எழுதி வையுங்கள். அடுத்ததாக நீங்கள் பாவித்துக் கொண்டிருக்கும் மருந்துகளின் விவரங்கள், அதில் மருந்தின் பெயர், எத்தனை மைக்ரோகிராம்ஸ் அல்லது மில்லிகிராம்ஸ் மற்றும் எந்த நேரத்தில் நீங்க போடுறீங்க, விடியத்திலையா, மத்தியானத்திலையா, இரவுலையா, ஒன்ஸ் வீக்கா போன்ற விடயங்களை எழுதி வையுங்கள். உங்களுக்கு அப்படி ஒரு அட்டை இல்லாவிட்டால் நீங்கள் மருந்து பாட்டில் அல்லது பேக்கேஜ் கூட கொண்டு போகலாம். ஆனால் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இப்படி ஒரு அட்டை இருக்கிறது நல்லது. அடுத்ததாக ஒரு முக்கியமான விடயம், உங்களுக்கு இருக்கும் மருந்து மற்றும் உணவு ஒவ்வாமை, அதாவது அலர்ஜிஸ் பற்றிய விடயங்களை எழுதி வையுங்கள். ஏதாவது ஆன்டிபயோட்டிக்ஸுக்கு உங்களுக்கு ரியாக்ஷன் வந்ததா, உதாரணமாக ரேஷ் அல்லது நாஜா, வாமிட்டிங் போன்ற ரியாக்ஷன் வந்ததா, பீனட் அலர்ஜி, குளூட்டன் இன்டாலரன்ஸ் போன்ற விடயங்களை எழுதி வையுங்கள். அடுத்ததாக ஒரு எமர்ஜென்சின்னு வந்து யாரை கான்டாக்ட் பண்ண வேணும், அந்த எமர்ஜென்சி கான்டாக்ட் என்ற பெயரும் போன் நம்பரையும் எழுதி வையுங்கள். மேலும் உங்களால் முடிந்தால் உங்களுக்கு மொழி தெரிந்த நம்பிக்கைக்குரிய ஒருவரை அழைத்து செல்லலாம். அப்படி முடியாவிட்டால் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கட்டாயம் ஒரு டிரான்ஸ்லேஷன் சர்வீஸ் ரிக்வெஸ்ட் பண்ணலாம். இப்பொழுது ஹாஸ்பிட்டலில் ஃபோன் டிரான்ஸ்லேஷன் சர்வீஸ் கூட இருக்கின்றன. ஆனால் சாதாரணமாக நீங்கள் வைத்தியரை சந்திக்கும் போது அப்படியான டிரான்ஸ்லேஷன் சர்வீஸ் இல்லாவிட்டால் நீங்கள் உங்களுடைய தொலைபேசியை உதவிக்கு பயன்படுத்தலாம். நிறைய டிரான்ஸ்லேஷன் ஆப் இருக்கின்றன. இப்பத்திய காலத்தில் நீங்கள் ஏஐ சர்வீஸ் கூட பாவிக்கலாம். அது உங்களின் வைத்தியருக்கு ஓகே ஆண்டு மேக் ஷூர் பண்ணி நீங்கள் பாவியுங்கள். ஆனால் நீங்கள் கட்டாயம் என்ன செய்யலாம் என்றால் முக்கியமான வசனங்களை ஏற்கனவே ரெடியாக டிரான்ஸ்லேட் பண்ணி வைத்திருக்கலாம். உதாரணமாக உங்களுடைய வலியை பற்றி உங்களின் வைத்தியரிடம் நீங்கள் சொல்ல விரும்பினால் அந்த வலி எப்படியான வலி என்பதை நீங்கள் ஏற்கனவே எழுதி வையுங்கள். இங்கே வலிக்கின்றது, குத்து வலியா, எரியிற வலியா, அப்படியான விடயங்களை நீங்கள் எழுதி வைக்கலாம். அநேகமாக வைத்தியர்கள் வலி என்று வந்தால் ஒன்றிலிருந்து பத்து வரை ஒரு ஸ்கேலில் தான் கேட்பாங்க. ஒன்றுன்னு சொன்னால் சாதாரண வலி, பத்து தாங்க முடியாத வலி. ஸோ அந்த வசனத்தை நீங்கள் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா சும்மா சிறிய நோதான், பரவாயில்லை, அதிகமாக இல்லை, இப்படி நோய்களின் அறிகுறிகளை குறைத்து சொல்லுவார்கள். அப்படி இல்லாமல் வலி இருந்தால் அதனை உங்கள் வைத்தியரிடம் உண்மையாக சொல்லுங்கள். முக்கியமாக உங்களுக்கு நெஞ்சு நோ, மூச்சு திணறல், மயக்கம் போன்ற சீரியஸான சிம்டம்ஸ் இருந்தால் அதை ஓப்பனாக மருத்துவரிடம் எடுத்துச் சொல்லுங்கள். இறுதியாக ஒரு சில முக்கியமான விடயங்கள். நீங்கள் மருத்துவரை சந்தித்த பின்னர் உங்களுக்கு ஏதாவது விடயம் விளங்காவிட்டால் உடனடியாக மருத்துவமனையை விட்டு வெளியேறாதீர்கள். உங்களுக்கு தெளிவாக இருக்க வேண்டிய சில விடயங்கள், உங்களுடைய டயக்னோசிஸ் என்ன, அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும், எந்த டாக்டரை பார்க்க வேண்டும், எந்த மருந்தை எப்படி எடுக்க வேண்டும், மீண்டும் எப்போது வர வேண்டும், எதிர்காலத்தில் கவனிக்க வேண்டிய விடயங்கள், எதிர்காலத்தில் கவனிக்க வேண்டிய ஆபத்து அறிகுறிகள், எதிர்காலத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய விடயங்கள், என்னென்ன விடயம் செய்யக்கூடாது போன்றவை. மேலும் ஒரு விடயம் புரியாவிட்டால் இதை மீண்டும் ஒரு முறை மெதுவாக விளக்கப்படுத்த முடியுமா, இதை எழுதி தர முடியுமா என்று கட்டாயம் கேளுங்கள். மொழி தெரியாமை ஒரு பலவீனம் இல்லை. அது நல்ல மருத்துவ சேவைக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. சுருக்கமான ஒரு அட்டை, ஒரு கைத்தொலைபேசி, நம்பிக்கையான ஒருவர், இவை அனைத்தும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கலாம். உங்கள் உடல் நலம் முக்கியமானது. அதனால் உதவி கேட்பதில் எந்த தவறும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.